குழந்தை வளர்ப்பை பற்றி பிள்ளைகள் தான் அதிகமாக கவலைப்படுது. நான் இந்த புத்தகத்தை சும்மாலாம் எழுதலை. ஒரு 1000 பேரை இன்டர்வியூ பண்ணி, நீ என்ன நினைக்கிற, உனக்கு என்ன வேணும், நீ உங்கள் அப்பா அம்மாட்டிருந்து என்ன எதிர்பார்க்குற, அதே மாதிரி பெற்றோர்கள்ட்ட போய் நீங்கள் உங்கள் பிள்ளைகிட்டேருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க, இதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இதை கன்க்ளூட் பண்ணேன். அந்த மாதிரி பார்க்கும்போது பெற்றோர்களை விட பிள்ளைகள் தான் அதிகமாக நீங்கள் வளர்க்குறத பற்றி கவலைப்படுறாங்க. அதை நீங்கள் நல்லா மனசில் உள்வாங்க. அதை தான் ஐயா தெளிவாக சொன்னார். உனக்கு என்ன வேணும்னு நம்ம பிள்ளைங்கிட்ட கேட்குறதில்ல. அவர் கூட ஒரு வார்த்தை சொன்னார், பிள்ளைங்கிட்ட கேளுங்க பேசுங்கன்னு. பிள்ளைங்கிட்ட பேசுறது முக்கியம் இல்லை, பிள்ளைங்க பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் கேட்கணும். ஏன்னா அந்த புள்ள கடைசி சென்டென்ஸில் தான் அந்த மேட்ரை சொல்லும். அதுக்குள்ளே நமக்கு நேரம் இருக்காது. இதே கதையை தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, எனக்கு நேரம் இல்லை, அடுத்தது வேலையை பாருன்னு சொல்லிட்டு போகிறீங்க. இதுக்கு சரியில்லைன்னு அந்த பொண்ணு முடிவு பண்ணிடும். ஸோ குழந்தைகளிடம் முழுமையாக கேட்கணும். என்னமோ சொல்ல வரானே, தயங்கி தயங்கி சொல்கிறானே, சொல்லி முடிச்சிட்டானான்னு சொல்லி கேட்கணும். பிள்ளைங்க பேசுகிறத கேட்குற திறமையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா யார் பேசுகிறதையும் கேட்பீங்க. அந்த அளவுக்கு பிள்ளைங்க உங்கள் பொறுமையை சோதிக்கும். அதுதான் டெஸ்டிங் டைம். நான் சொல்கிறத கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு பிள்ளைக்கு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா அந்த பிள்ளை வேற யார்கிட்ட போய் எதுக்கு சொல்ல போகுது? ஏன் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லுது, இன்னொருத்தனை போய் நம்புது? நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டேன்றீங்க, இன்னொருத்தர் கேட்குறாங்க. ஸோ அதனால் பிள்ளைங்களோட நம்ம பிள்ளைங்க தான் உங்கள் வளர்ப்பை பற்றி கவலைப்படுது, வேறு யாரும் கவலைப்படல. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.